அவனுக்கு தெரியுமா காணாம போனது?
அதான் என் ஃபோனில் பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன். அப்புறம் கா தெரியுமாண்ணா சொன்னா தானேங்க அவனுக்கும் தெரியும். சொல்லவே இல்லையே, அப்புறம் எப்படி அவனுக்கு தெரியும்?
என்ன சரஸ்வதி, அவன் பாட்டுக்கு ரூமுக்குள்ள போயிட்டு இருக்கான். ஒருவேளை அவன் பொண்டாட்டி வீட்டை விட்டு போனது எதுவும் தெரிஞ்சு போச்சோ? அதான் தெரிஞ்சு அப்படி சோகத்துல உள்ள போயிட்டு இருக்கானோ?
தெரியலைங்க, அவன் என்னன்னு தெரியல. போய் பார்த்துட்டு வரட்டும். தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்கிட்டயே அவ சொல்லாம போயிட்டா. அவன் மேலேயும் கொஞ்சம் கோவம் இருக்கு. அவன்கிட்ட மட்டும் சொல்லிட்டா போயிருப்பா? அவன்கிட்டயும் கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டான்னு தான் நினைக்கிறேன்.
அப்படிங்கிற வரட்டும் வரட்டும் பாப்போம். சோனி, சோனி குட்டி பையன், சோனி பாத்ரூம்ல தான் இருக்கியா? சோனி, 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 சோனி ஒண்ணுதான். எங்க இருக்க? எங்க போனா? ஹாலே காணோம். ஹால்லேயும் இல்ல, வெளியிலயும் குழந்தைய வச்சுட்டு இல்ல, ரூம்லயும் இல்ல. அப்படின்னா பாத்ரூம்லயும் சத்தத்தே இல்ல, குழந்தையும் காணோம், அம்மாட்டையும் குழந்தைய காணோம். எங்க போயிருப்பா? வெளியில எங்காவது கடைக்கு போயிருப்பாளா? சொல்லவே இல்லை நம்ம கிட்ட போறேன் வரேன்னு கூட சொல்லாம அப்படி வெளியில எங்கேயும் குழந்தைய தூக்கிட்டு போக மாட்டாளே. என்னன்னு தெரியல. அம்மாட்ட போய் கேட்போமா? அம்மா அங்க கொஞ்சம் வாங்க.
அருணே, நீங்க வெளியில வாயா.
மா ஒரு நிமிஷம் ஒண்ணு கேட்கணும், இங்க வாங்க.
நான் வர்றது இருக்கட்டும், இங்க நீ வா, நான் விஷயத்த சொல்றேன்.
அம்மா என்ன அம்மாவை கூப்பிட்டா நீ இங்க வா, நான் விஷயத்த சொல்றேன் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயமா இருக்கும்? ஒண்ணுமே புரியலையே, என்னன்னு தெரியல. சரி வெளியில போயிட்டு அம்மாட்ட கேட்போம் என்னவா இருக்கும்னு.
அருணே இங்க வா, நீ ஏன் சும்மா இங்க கூப்பிட்டுட்டு இருக்க அவளை? அவ இங்க இல்லடா, நீங்க வெளியில வா, நான் என்ன ஏதுன்னு நான் சொல்றேன்.
என்ன ஏதுன்னு சொல்லு. மா என்ன விஷயமா? சோனி குட்டி தம்பியை காணுமே, தேடிட்டேன் காணும், குட்டி பையனையும் காணும். எங்க கடைக்கு எதுவும் போனாங்களா?
அத சொல்றதுக்கு தான் நான் இங்க கூப்பிடுறேன், நீ வாடா இங்க, நான் சொல்றேன் உன்கிட்ட விஷயம் என்னன்னு.
ஆ இந்த வரேன். என்ன விஷயம்னு தெரியல. அம்மா அங்கே கூப்பிடுறாங்க. சரி போயிட்டு அங்கேதான் என்னன்னு கேட்போம். மா என்னம்மா சோனி குட்டி பையன் எங்க?
அருணே, அதுக்கு தான் உன்னை இங்க வாடா வாடான்னு கூப்பிட்டேன்.
என்னாச்சு, எதுக்கு கூப்பிட்டீங்க?
வீட்டில் தாண்டா இருந்தா. நான் தூங்கி எந்திரிச்சு பிள்ளைய போய் தூக்கிட்டு வந்து சத்த விளையாட வைப்போம், வச்சுக்கிருவோம், வெளியில தூக்கிட்டு போவோம்னு போனேன்டா. பிள்ளையும் காணும், அவளையும் காணும். ஃபோன் போடேன், எங்கே போனான்னு கேளேன்.
என்னம்மா சொல்ற, ரெண்டு பேரையும் காணுமா? மா அவ என்கிட்ட எதுவுமே சொல்லல, எங்காவது போறேன் வரேன்னு. பக்கத்துல எதுவும் கடைக்கு போயிருப்பாளா?
என்னன்னு தெரிலடா, கொஞ்சம் கோவமா வேற இருந்தா. நீ தான் ஃபோன் போடே, ஃபோன் போட்டு அவகிட்ட எங்கே இருக்கனாது கேளேன்.
ம் எங்க போயிருப்பா? சரி சரி நான் பண்றேன். சொல்லாம அப்படியெல்லாம் போக மாட்டாளேம்மா, சொல்லிட்டு தான் எங்க இருந்தாலும் போவா. அவங்க அம்மா வீட்டுக்கு போறதா இருந்தாலும் நான் தான் கொண்டு போய் விடணும்பா, நான் தான் பிக்கப் பண்ணணும், ட்ரா பண்ணணும்பா. அப்படி இருக்கும்போது அப்படி அவன் எங்க போயிருப்பா? ம்
அதான்டா எனக்கும் தெரியல. ஃபோன் அடிச்சு தான் கேளே நீ. பயமா இருக்கு, குழந்தைய தூக்கிட்டு அப்படி எங்க போனான்னு தெரியல.
சரி சரி இரு கேக்குறேன்.
சாப்பிடுடி. சத்யா, எனக்கு இவ்வளோ பீஸ் வேணாம் சத்யா, ஒரு ரெண்டு மட்டும் இருக்கட்டும், மிச்சதை எல்லாத்தையும் எடுத்துரு. நீ என்ன ரெண்டு கரண்டி கொண்டு வந்திருப்ப போல. ஏய், ரெண்டு கரண்டிலாம் இல்லடி, அஞ்சாறு பீஸ் தான் போட்டேன். உனக்கு தான் மட்டன் ரொம்ப பிடிக்கும்ல, சாப்பிடு. அர்ஜுன் மாமா காலையில் ஃபோன் பண்ணி பாப்பாங்களுக்கெல்லாம் எடுத்து கொடு சத்யா, பாப்பாங்க நல்லா சாப்பிடுவாங்க, எலும்பெல்லாம் கொடு அப்படின்னு சொன்னார். அதனால தான் காலையில் அம்மாச்சி போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. கரெக்டாக நீயும் வந்துட்ட, உனக்கு தான் ரொம்ப பிடிக்குமேடி, சாப்பிடு, அதனால தான் வச்சுட்டு வந்தேன். சத்யா, பிடிக்கும் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனால் இப்போ சாப்பிட்ற மைண்ட் செட் கிடையாது. ஆ, எனக்கு சாப்பிட்றதே எனக்கு பசியில் சாப்பிட்றேன், எனக்கு இதெல்லாம் வேணாம் சத்யா, ப்ளீஸ் சொன்னா கே. இனியா, என்னடா சித்தியோட ஃபோன் எடுத்துட்டு போய் பாத்தியா? அம்மாட்டி, என்னங்க உங்களுக்கு ஃபோன் வந்துச்சு. சத்யா, அது யாருன்னு பாருடி, அருணா தான் இருக்கும். சொல்லு, நான் இங்க இருக்கேன். இனியா, என்னம்மா? உன்கிட்ட எத்தனை டைம் சொல்றேன் மொபைல் எடுக்காத மொபைல் எடுக்காதன்னு, சொன்னா கேட்கவே மாட்டியா? இப்போ எதுக்குடி எடுத்த? பாத்தேம்மா, சும்மா பார்த்தேன், ரீல்ஸ் பார்த்தேன். ம், இவளுக்கு கூட ரீல்ஸ்லாம் தெரியுது பாரு சத்யா. ஆமாடி, நம்ம சொல்லோம்ல அதை வச்சுதான். சரி மொபைலை கொடு, ஃபோன் வருது, யார் ஃபோன் பண்றான்னு தெரில. இனியா, அட்டன் பண்ணியா? அட்டன் பண்ணி சித்தப்பாட்ட பேசுனி. ஆஹா, நான் போட்டோ பார்த்தேன். கால் பண்ண போட்டோ வரும். சத்யா பேசுடி. நீ பேசலாம்லடி சோனி, நான் இது மாதிரி வந்துட்டேன்னு சொல்லி நீயே சொல்லிடு. இல்ல, சொல்லாம வேற வந்துட்டேன்ல, கண்டிப்பா கோவமா இருப்பாங்க. இந்த டைம்ல நான் பேசினா ரொம்ப அதிகமாக தான் கோவப்படுவாங்க. அதனால நான் இது மாதிரி இங்க இருக்கேன்னு நீயே சொல்லிட்டேன். ஓ, நானே சொல்லிடவா?
ஏய், அட்டன் பண்றதுக்கு இவ்வளோ நேரமா? திட்டுறேன்னு கோச்சுக்காத. அறிவில்ல? வீட்டை விட்டு எப்போ போன? குழந்தைய தூக்கிட்டு போயிருக்கா? அம்மா அப்பா வீட்டில் இருக்காங்கல்ல, அம்மாட்ட சொல்ல மாட்டியா? போறேன் வரேன்னு சொல்ல மாட்டியா? உன் இஷ்டத்துக்கு குழந்தைய தூக்கிட்டு நீ பாட்டுக்கு எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் போயிட்டே இருப்பியா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா வெளில போறேன் அப்படின்னு? எங்கே போன? கடைக்கு போயிட்டியா இல்லை உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டியா? சொல்ல மாட்டேன். அறிவில்ல? இவ்வளோ டைம் கால் பண்றேன்ல, ஒரு நாலு வாட்டி பண்ணியிருப்பேனா? நீ நாலு வாட்டியில் ஒரு வாட்டி கூட அட்டன் பண்ணாம இருக்க. சோனி பேசிட்டே இருக்கேன், என்ன சோனி ரிப்ளை பண்ண மாட்டற? பேசு. ஹலோ சோனி.
இருடா, அவளை நீ பேச விட்டாதானே? நீ பாட்டுக்கு கட கட கடன்னு பேசிட்டு இருந்தா அவளை பேச விடுறியா? ஒரு நிமிஷம் அவளும் என்ன பேசுறான்னு தான் கேட்டு தொலையேண்டா.
சோனி என்னம்மா ஒண்ணுமே பேச மாட்றா? நான் இவ்வளவு தூரம் திட்டுறேன், எதுவுமே அவ சொல்ல மாட்றாமா.
அவளை பேச விட்டாதானே, கட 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 கடன்னு உனக்கு தான் பேச தெரியும்னு பெரிய பேசிக்கிட்டே இருக்க. அருண், நான் சத்யா பேசுறேன். ஏன் கட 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 கடன்னு பேசிட்டு இருக்கீங்க? ஏன் இப்படி கோவம்? சோனியா?
சத்யாவா? இல்லைங்க சத்யா, வீட்டுல எப்ப அங்க வந்துருக்காளா? உங்க வீட்டுக்கு தான் வந்திருக்காளா ச- சோனி? சொல்லவே இல்ல. அவ பாட்டு குழந்தைய தூக்கிட்டு சொல்லாம போயிட்டா. அம்மாட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலைன்னா பாத்துக்கோங்களேன். அதான் நானும் ஒரு ஃபோர் டைம் கால் பண்ணிட்டேன், அட்டன் பண்ணவே இல்லையா. அதான் கோவம் வந்து அட்டன் பண்ணதும் லவ்க்குன்னு திட்டிட்டேன். சாரிங்க, நீங்க தான் அட்டன் பண்ணீங்களோ? அம்மா சோனி எப்ப வந்தா? எங்க இருக்கா? அங்கேதான் இருக்காளா? எதுக்கு அங்க வந்தாலாம்?
ஆ அவ சும்மா தான் வந்தாளாம். ஏதோ அங்கே ஷீலா அன்னிக்கும் ஷீலாக்காவுக்கும் ஏதோ இவளுக்கும் பிரச்சனை போல. அதான் இவ ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்தாளா, அவங்க குழந்தைய திட்டி தான் இருப்பா போல. அவங்க பாட்டுக்கு கோவத்தில் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா, கத்த ஆரம்பிச்சிட்டாங்களா, குழந்தைய அடிச்சதா சொல்லிட்டாங்களா. ஆனால் இவ குழந்தைய திட்ட தான் செஞ்சாளாம். அப்புறம் நானே எல்லா வேலையும் பார்த்தேன் அப்படின்னு மாதிரி சொன்னாங்களாம். இவ முடியலதை எதுவும் பார்க்கல போல அருண். அதான் கொஞ்சம் கோவமாக இருந்திருக்கா போல. சரி அங்கே இருக்க முடியலன்னு சொல்லி இங்கே தான் வந்திருக்கா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் ஒரு ஃபோர் டேஸ் இங்கே இருக்கட்டும், அதுக்கப்புறமா நான் அமுச்சு வைக்கிறேனே.
என்ன சொல்றீங்க சத்யா? சீலானிக்கும் சோனிக்கும் ப்ராப்ளமா? அந்த மாதிரிலாம் வீட்ல எந்த ப்ராப்ளமும் இல்லையே சத்யா. நீங்க என்ன ஒரு புது கதை சொல்றீங்க? இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. அவ பொய் எதுவும் சொல்றாளோ என்னமோ தெரியல. நல்லா கொஞ்சம் டீட்டெயில்டா கேளுங்க.
ஆ ஆமாம் அருணே, உண்மைதான். அவ பொய்லாம் சொல்லடா.
உண்மையாம்மா?
அருண், அவ பொய்லாம் சொல்லலை, உண்மையதான் உண்மையை தான் சொல்கிறா. பொய்யெல்லாம் சொல்லலை. நீங்கள் வேணா அத்தைக்கிட்ட கேட்டு பாருங்க. அதான் கொஞ்சம் மைண்ட் சரியில்லைன்னு சொல்லி இங்கே வந்தாலாம். உங்கள்கிட்ட சொல்லலான்னு தான் பார்த்தாலாம் அப்படின்னு கால் பண்ணலடி வந்துட்டேன் அப்படின்னா. பாவம் இப்போ தான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா, பசி போல, அங்கேயும் சாப்பிட்லையாம். அதனால் அவள் ஒரு ரெண்டு மூணு நாள் இங்கே இருக்கட்டும் அருண். அப்புறமா அவள் சாப்பிட்டுட்டு இருக்கா. பாப்பா ஃபோன் வச்சுருந்ததுனால அவள் அட்டன் பண்ணல போல். அவளை நான் அப்புறமா உங்களுக்கு கால் பண்ண சொல்லவா? சரி.
ஓ அப்படியா? ம் சரி ஓகே, நான் அப்புறமா கிளம்பி அங்கே வரேன். குழந்தைய பார்க்கணும், சரியாக கூட காலையில் பார்க்கல. சரிங்க சத்யா, வைக்கிறேன். ஆனாலும் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல சத்யா. சொல்லாமல் இவ பாட்டு கிளம்பி வந்தது தான் கஷ்டமாக இருக்குது. ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் ஏன் இப்படி கிளம்பி வரா? அதான் வேற ஒன்றும் இல்லை. சரிங்க சத்யா, சரி வைங்க.
என்னடி திட்டுறாங்களா அவங்க பாட்டுக்கு? ஆமாம் பின்ன வாழ் வாழ்னு கத்துறாரு. ஏண்டி நீ சொல்லாமல் வந்த? ஒரு வாரத்தை போகிறேன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. சீலா நீ உங்கள் சீலாக்கா பிரச்சனையெல்லாம் சொல்லவே இல்லையா?
சொல்லி மட்டும் என்ன ஆக போகுது? சீலா சீலாக்கா எப்பவும் அதே மாதிரி தானே. அதனால சொல்லி மட்டும் என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆகாது. அதனால ஏன் இதை பற்றி பெருசாகவே எடுத்துக்கல. அந்த அக்கா தான் கத்திட்டு இருந்துச்சு, கத்தினா கத்திட்டு கடை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நீ வேற சொல்லி தொலைச்சிட்டியா? இப்போ அங்கே பிரச்சனை பண்ணாலும் பண்ண போறாரு, பார்த்துட்டே இரு.
பண்ணா பண்ணட்டு விடு. அவர் சொன்னால் தானே அருணுக்கும் தெரியும். இப்போ இந்த ரீசன் சொன்னதுனால பிரச்சனை இல்லை. நீ சொல்லாமல் வந்ததுக்கே சரி கோவம். ஃபோன் அட்டன் பண்ண மட்டும் கால் கால் கத்த ஆரம்பிச்சிட்டாருடி. எப்படி சொல்லலாம் போகலாம், எப்படி வைக்கலாம் அப்படி இப்படின்னு. ஏதோ நான் பேசவும் கொஞ்சம் காம்டவுன் ஆகிட்டார்.
அப்படியா? அவ செமையா திட்டி விழுந்துச்சோ?
சோனி யாராக இருந்தாலும் திட்ட தான் சோனி செய்வாங்க. அது நீயாக இருந்தாலும் அப்படி தான். சொல்லாமல் கொள்ளாமல் அப்படி வீட்டை விட்டு வந்தா திட்ட மாட்டாங்களா சொல்லு? யாராக இருந்தாலும் திட்டுறது தானே. அருண் மட்டும் என்ன?
சீலானி சீலானி.
வேணாண்டா, அவளை ஏண்டா கூப்பிடுற? வேணாண்டாருன்னு வேணா விடு.
நம்ம எதுக்கு நின்றுட்டு எவனோ என்னமோ பண்ணிட்டு போ போறதை பத்தியா? உன் புருஷன் போறதை பத்தியா? ம், இப்படிதான் அப்படியே கலந்துக்குவாரு. அவர் என்ன இந்த வீட்டில் ஒரு கெஸ்ட் மாதிரி தானே. இருக்கட்டும் இருக்கட்டும்.
வேணாண்டா, அவளை கூப்பிட்டு தொலையாத. என்ன கூப்பிட்டியா?
என்ன கூப்பிட்டியாவா? ஆமா, சோனிக்கும் உங்களுக்கும் என்ன சண்டை சொல்லுங்க. சோனிக்கும் உங்களுக்கும் என்ன சண்டைன்னு கேட்டேன்.
ஓ, உன் பொண்டாட்டி சொல்லிட்டாள் அதுக்குள்ள போய் சண்டை இழு அப்படின்னு. எங்க உன் பொண்டாட்டி? அவளே கூப்பிடு, அவ முன்னாடியே வச்சு நான் பேசுறேன்னு. வேணாண்டா விட்றா, தேவையில்லாத சத்தம் வேண்டாம்.
ஆ, நீ பேசாம இருமா. இங்க பாருங்க ஷீலா, நீ அவ என்ன பண்ணா? உங்க பொண்ணா என்ன பண்ணா?
பிரிச்சு பிரிச்சு தானே பார்க்குறீங்க புருஷனை பொண்டாட்டியும். நம்ம பிள்ளைல நீங்கள் பார்க்கலையே. நானும் அப்படி இல்லைப்பா. உன் பையனை எப்போ நான் என் பையன் மாதிரி தான் பார்ப்பேன், உன்ன மாதிரிலாம் நான் பார்க்க மாட்டேன். ஆனால் நீயா இருந்தாலும் சரி, உன் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, என் பொண்ணை யாரோ ஒருத்தி மாதிரி தானே பார்க்குறீங்க. என் பொண்ணை உங்கள் பிள்ளை மாதிரி நீங்கள் நினைக்கவே கிடையாதே. யாரோ ஒரு பிள்ளை, யாரோ ஒரு வீட்டு பிள்ளை, அவ்வளோதானே. அது மாதிரி தானே இன்றைக்கி உன் பொண்டாட்டி என் பிள்ளைய போட்டு அடிச்சிட்டா. என்ன உன் பையனோட பால் டப்பாவை எடுத்தா என்ன தப்பா? அதை எடுத்ததுக்காக என் பிள்ளைய போட்டு அடி அடி நடிச்சிருக்கா. அப்போ எவ்வளோ திமிரு உன் பொண்டாட்டிக்கு. அதை நான் கேட்க மாட்டேனா? இல்லை நான் கேட்கக்கூடாதா? என் பிள்ளைய அடித்தா நான் கேட்க தான் செய்வேன். என் பிள்ளை தேம்பி தேம்பி அழுது, அப்போ நான் கேட்க மாட்டேனா என்ன? ரொம்ப பேசாத, உன் பொண்டாட்டியை கண்டிச்சு வை. இங்கே பாருடி, நானும் தான் கூட இருந்தேன். அவள் ஒன்றும் அடிக்கவே கிடையாது. கொஞ்சம் மிரட்ட தான் செஞ்சா, திட்ட தான் செஞ்சா. சித்திங்கிற அவளுக்கு உரிமை இல்லையா மிரட்டுறதுக்கும் திட்டுறதுக்கும்? அதனால அவள் மிரட்டக்கூடாதா திட்டக்கூடாதா? அவள் அப்படி தானடி செஞ்சா. அதுக்கு நீ தான் வந்து ஓவராக பேசுன. உன் பிள்ளை சும்மா தி மிரட்டினது திட்டினதுக்கே ஏன்னு அழ ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அவள் திட்டவே கிடையாது. ஏன்டி இப்படி பண்ண? உன்னால் அவள் சாப்பிடவே இல்லை தெரியுமா? முதல்ல அவள் இங்கே இல்லவே இல்லை தெரியுமா? உன்னால் அவள் வீட்டை விட்டே போயிட்டாடி. என்ன என்னால் வீட்டை விட்டு போயிட்டாளா? அவள் என்னத்துக்கு போனாலோ எதுக்கு போனாலோ லாஸ்ட்டில் என் தலையில் தூக்கி வச்சுட்டு போயிட்டாளா? இது எந்த ஒரு நியாயம்? ஆத்தி, கடைசியில் நானும் அவங்களுக்கெல்லாம் கிடைச்சேன். என் தலையில் தூக்கி வச்சுட்டு நீ என்னால் அவள் வீட்டை விட்டு போயிட்டான்னு எல்லாரும் சொல்கிறீங்களா? இங்கே பாருடி, ரொம்ப ஓவராக பேசாத சரியா? தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத சீலா, கெட்ட கோவம் வந்துடும் எனக்கு சும்மா.
அண்ணி ஷீலா நீ நீங்க இதுக்கு மேல ரொம்ப பேசுறீங்க. சோனியை நீங்க பல தடவை திட்டிட்டீங்க. உங்க பிள்ளைய நான் வேற யாரோ பிள்ளை மாதிரி பார்க்கவே கிடையாது. ஆனா நீங்க சரி சித்தி தானே திட்டினா நீ அவளை தூக்கிட்டு போயிருக்கணும். ஆனா கிடையாது, அவ மிரட்டினதுக்கே அடிச்சிட்டான்னு சொல்லியிருக்கீங்க இல்ல? அவ உண்மைக்குமே இதனாலதான் அவ வீட்டை விட்டு போயிருக்கா.
அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. அவள் வீட்டை விட்டு என்னத்துக்கு போனாலும் அவங்க அம்மா பார்க்கணும்னு நினச்சிருப்பா. இந்த சறுக்கை வச்சு என் தலையில தூக்கி வச்சுட்டு கிளம்பிட்டாளா? அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் தான் சொன்னேன் இல்லடா, இவள்கிட்டலாம் பேச முடியாது, உன் வேலையை பார்த்துட்டு போடான்னு. கேட்குறியா?
ஆமாமா, நீ சொல்றது உண்மைதாம்மா. இவங்கள எப்பவுமே அடங்கவே மாட்டாங்க.
டேய் அருணே, சின்ன பையன் என்னை விட நீ பார்த்துக்கோ. அண்ணிங்கிறதுக்கு மரியாதை கொடு. முதல்ல உன் பொண்டாட்டியை போய் அடக்கி வை, அப்புறம் வந்து என்னையே பேசு.
ஆ, அவ ஒன்றும் அப்படி பண்ண கிடையாது. அவளை சாப்பிட விடாம துரத்திருக்கீங்க இல்ல? பாவம் அவ இப்பதான் அவங்க அக்கா வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு இருக்கா. ஏன் தான் அப்படிலாம் இருக்கீங்களோ நீங்கெல்லாம் தெரியல.
நாங்கெல்லாம் நல்லாதாப்பா இருக்கோம், நீங்கள் தான் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு தெரியல.
அம்மா, பாருமா எந்த அளவுக்கு பேசுறாங்க அப்படின்னு. கொஞ்சம் கூட அவளை தங்கச்சி நினைக்கிறதே கிடையாது, தங்கச்சி குழந்தைன்னு நினைக்கிறதே கிடையாது. யாரோ எவரோ மாதிரி இவங்க நினைச்சிட்டு கடைசியில நாங்க நினைக்கிறோமா. அவளை என் பிள்ளையா தான் நினைக்கிறேன், நீங்க தான் என் பையனை பையனாவே நினைக்கல.
என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிட்டே இரு, அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் கவலைப்பட போறதில்ல. வந்துட்டான் இப்பதான்.
பாத்தியாம்மா எப்படி பேசிட்டு போகுதுன்னு?
அவளை பற்றி தான் தெரிஞ்சு கிடைக்கேடா. ஏன்டா தேவையில்லாம பேசிட்டு விடேண்டா.
போங்கிட்டு நான் போய் பிள்ளைய சோனியை பார்த்துட்டு வரேம்மா.
சரி சரி போ. ரெண்டு பேரையும் காணணுன்னே எனக்கு வயிற்றுல புளிய கரைச்சி போச்சு. பக்கு பக்குன்னு என்னடாச்சு ஏதுடாச்சுன்னு பயந்துட்டேன்டா நான் நேரம். சரி அருணு, போய் குழந்தைய பார்த்துட்டு வா. என்ன கிளம்பு, கோவப்படாத போ.